முக்கியமான ஒரு மார்க்க அடிப்படையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் இப்போது வரப்போகிற இரண்டு மூன்று நாட்களில் நாம் அடைய போகின்ற ஷாபான் பதினைஞ்சாவது நாள் ஷாபானுடைய பாதி இரவு பாதியுடைய இரவு இன்று பல முஸ்லிம்கள் மத்தியிலே லைலத்து பரா பரா திரவு என்று அழைக்கப்படுகிறது அழைக்கப்படுகின்ற இந்த இரவு பல கருத்து வேறுபாடுகளுக்கு உள்ளாகி இருக்கிறது ஏனென்றால் இந்த லைலத்துல் இரவிலே நோன்பு வேண்டும் என்று சில அறிஞர்கள் சொல்கிறார்கள் இரவு உணக்கத்திலே ஈடுபட வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள் பள்ளிகளை அலங்கரித்து பள்ளிகளில் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்கள் எல்லோரையும் பள்ளியின் பக்கம் அழைத்து வர வேண்டும் இந்த இரவிலே என்று சொல்கிறார்கள் இந்த இரவிலே மூன்று யாசினை போதி ஒவ்வொரு இடையிலே சில பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் இன்னும் பல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று சமூகத்துடைய சில அறிஞர்கள் மக்களுக்கு போதித்து வருகிறார்கள் உண்மையில் இதனுடைய உண்மை நிலவரம் என்னவென்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்கள் என்ற கருந்தத்திலே பதிவு செய்யப்பட்ட அறிவிப்பு இது அக்கான சிலையில இலகா வசூ மூலகா ஷவானுடைய பாதையை நீங்கள் அடைந்தால் நீங்கள் பகலிலே நோன்பாளியாக இருங்கள் இரவிலே அல்லாவு இன்று வணங்குங்கள் என்று அல்லாவுடைய சுந்து சொல்லல்லாஹு வலிவர் செல்லும் கூறியதாக சில அறிவிப்புகளை சில மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்களே இந்த அறிவிப்பு புரிந்து கொள்ளுங்கள் இட்டுக்கட்டப்பட்ட அறிஞர் ஹதி இந்த அறிவிப்பு அல்லாஹுடைய தூதன் முகமது ரசூல்ஹ் செல்லல்லாஹ் வலைவர் செல்லும் அவர்கள் மீது அறிவிப்பு என்று மார்க்கறிஞர்கள் எழுதுகிறார்கள் இப்படிப்பட்ட அறிவிப்பேகான அறிவிப்பு கிடையாது நோன்புணர் ஷாபானுடைய பதினைந்தில் நீங்கள் இரவிலே நின்று வணங்குங்கள் என்று வரக்கூடிய அறிவிப்பு சில அரிசிகளாக மார்க்கறிஞர்கள் சொல்லுவது அல்லாஹ் இரவிலே திடீரென ஆயிசாவதிகளான ஒழித்து பார்க்கிறார்கள் அசுல் அஹ் அலுவலிஸ்லாம் இல்லை தேடி பார்த்தால் அசுல் அஹ் அலுவலாம் பக்கிகளே உட்கார்ந்து இருக்கிறார்கள் கபுருக்கே உட்கார்ந்து இருக்கிறார்கள்

கல்பு கோத்திரத்தார்களுடைய பனி கல்பு அந்த கோத்திரத்தார்களுடைய ஆட்களுடைய எண்ணிக்கையை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அதிகமான மன்னிப்பை இந்த இரவில் தான் வழங்குகிறான் என்று அல்லாஹுடைய சுதர் சொல்லா அலிவசலம் இந்த இரவிலே கபூருஸ்தானுக்கு சென்றார்கள் ஜன்னத்தின் வகையுக்கு சியாரத்திற்கு சென்றார்கள் என்று சில மார்க்கறிஞர்கள் இந்த ஹதீஸையும் ஆதாரமாக காட்டுகிறார்கள் இந்த ஹதீஸும் எந்த கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த கிரந்தத்துடைய அறியரை இதில் என்று இது பலகீனமான அறிவிப்பு என்று பதிவு செய்கிறார்கள் அப்படி என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியரசுக்குரியவர்களே இன்று பல மார்க்க அறிஞர்கள் மார்க்கத்திலே ஆதாரம் இல்லாத அதாவது குரான் சுன்னா சகிஹாக ஆமப்பட்ட இந்த இரண்டையும் தவிர பலகீனமான அறிவிப்பை கொண்டு இட்டுக்கட்டப்பட்ட அறிவிப்பை கொண்டு மக்களுக்கு அமல் செய்வதற்கு ஏவுகிறார்கள் அவர்கள் வேண்டும் கூறியவர்கள் இதன் அடிப்படையில் அமல் செய்தால் நம்முடைய அமல்கள் அல்லாஹு இடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவார் அல்லாவுடைய தூதர் முகமதுல்லா சல்லா அலிவசம் அவர்கள் ஷாபானுடைய பதினைந்தாவது இரவிற்கு சிறப்பு இருப்பதாக சொன்னார்கள் சொன்னார்கள் தான் சாபாவுடைய பதினைந்தாவது இரவிலே பாதி இரவிலே அல்லாஹு ரப்புல் அலமில் அதிகமான எண்ணிக்கையுடையவர்களுக்கு மன்னிப்பு என்ற என்று ஆயிஷாதி அல்லாஹனுடைய விவாயத்தின் அடிப்படையில் பதினைந்தாவது இரவிலே அல்லாஹ் ரப்புல் அலமின் மன்னிப்பை வழங்குகிறான் இந்த மாதத்தில் தான் அமல்கள் உயர்த்தப்படுகிறது என்றெல்லாம் சஹிஹான அறிவிப்பிலே வந்திருக்கிறது ஆனால் இந்த மாதத்திற்கென்று அல்லாவுடைய தூதர் சொல்லல்லா அலிவசல்லம் நோன்பை தவிர அதாவது பொதுவாக வைக்கக்கூடிய நோன்பை தவிர பதினைந்தாவது இரவிலே குறிப்பாக நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாவுடைய முகமது அசூர் அல்லா சொல்லி சொன்னார்களா பதினைஞ்சாவது இரவிலே மூன்று யாசி சூராக்களை ஓதி ஒவ்வொரு யாசி சூராவுக்கும் இடையிலே சில துக்களை சில திகிர்களை செய்ய வேண்டும் என்று அல்லாவுடைய சூதர் முகமது அசூர்லா செல்லம் சொன்னார்களா நீங்கள் அந்த இரவிலே கபுருஸ்தானுக்கு சென்று ஜிய செய்யுங்கள் என்று அல்லாவுடைய சனிஹான அறிவிப்பிலே கூறி இருக்கிறார்களா எங்கே இதற்குரிய ஆதாரத்தை நீங்கள் எடுக்கிறீர்கள் லைலத்துல் வரா வரா து இரவு என்று நீங்கள் பெயரை வைக்கிறீர்கள் இந்த பெயரை கூட அல்லாஹ் சூதர் முகமது ரசுல்லாஹ் அல்லாஹ் சொல்ல உடைய அறிதியில குரானிலோ இந்த பெயரை கூட நீங்கள் பார்க்க முடியாது இருக்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் முகம்மது சொல்லல்லா சொல்லல்லாஹ் வலிவசல்லம் அவர்கள் அனுமதிக்காத அவர்கள் காட்டித்தராத ஒரு செயலை செய்தால் அது அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுமா அல்லாவுடைய தூதர் முகம்மது ரசூல்ல சொல்லி வசல்லம் சொன்னார்கள்

அழைமலை அல்லாஹ்வுடைய தூதர் வழி என்றால் அல்லாவுடைய தூதர் என்ன சொன்னார்கள் ஃபஹுவ ரத்தும் அது நிராகரிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முகமது رسول الله صلى الله கூறவில்லையா அவர்கள் எது அவர்கள் இந்த இளவில என்ன அமலை செய்தார்கள் இந்த ஜென்னத்தின் பக்திக்கு அல்லா உடைத்து சொல்லலாம் வலையும் சொல்லும் சென்றாக இந்த அறிவு கோரிகிறது இந்த அறிவிப்பில் அல்லாஹ் சொல்லலாம் அவளையும் சொல்லணும் எங்கேயாவது சட்டியான அறிவிப்பில் கூறியிருக்கிறார்களா சஹாபாக்களை இந்த ஷாபானுடைய பஜனைந்திலே நீங்கள் கவருக்கு செல்லுங்கள் என்று சொன்னார்களா ஷாபானுடைய பஜனைஞ்சிலே அல்லாஹ் சொல்லலாம் வலையின் சொல்ல நீங்கள் குறிப்பாக இந்த நாளிலே முன் போயுங்கள் என்று சொன்னார்களா அதிகமாக இந்த நாள் இந்த மாதத்திலே முன் போய்ப்பது சிறப்பு ஒரு நாளை குறிப்பிட்டு நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்றால் இந்த நாளிலே அதற்கு யார் அனுமதி கொடுத்திருக்க வேண்டும் என்று தூதர் சூதர் முகமது ரசூர்ல்லாஹ் அல்லாஹ் ஹலீஸ் செல்லம் அவங்கள அனுமதி கொடுத்திருக்க வேண்டுமா இல்லையா இல்லை ஒருவர் சொல்லுகிறார்கள் இல்லை எங்க ஆலிம் சொன்னாரு பதினைஞ்சாயிரம் நோன்பு வைக்கணும் சொல்லி நோன்பு வைக்கிறதான்னு சொன்னா உங்க ஆலிம்ஷ அல்லாஹ் உலி தூல் அல்லீஸ் நமக்கு சமம் வைக்கிறீங்களா அல்ல அல்லாஹ் உடைய தீனி உங்க ஆலிம்ஷா சட்டம் ஏற்றதற்கு உரிமை இருக்கு நீங்க சொல்ல வருகிறா அப்படின்னு என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அல்லாஹ் புலைய தீன் தெளிவானது லைஹனஹாரிஹா மகளும் வெளி இடம் உங்க எப்படியோ அது போன்றுதான் அல்லாஹ்வுடைய தீன் தெளிவாக ஆக்கப்பட்ட அல்லாவுடைய தீனிலே அல்லாவுடைய தூதர் சொல்லா ஹலிவ செல்லம் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காத இந்த ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவிலே கண்ணியப்படுத்தப்பட்ட சிறப்பு படுத்தப்பட்ட இரவுதான் ஆனால் அல்லாவுடைய தூதர் சொல்லா ஹலிவ செல்லம் இந்த இரவிலே கண்ணியத்தை சிறப்பை சொல்லி இருக்கிறார்களே தவிர அல்லாவுடைய தூதர் இந்த இரவில் என்று வணங்கினார்களா குறிப்பாக இந்த இரவிலே நோன்பு வைத்தார்களா இந்த இரவிலே மூன்று யாசி அது என்ன மூணு யாசின் கணக்கு யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது எந்த எந்த மார்க்கறிஞர் உங்களுக்கு இப்படி அனுமதி கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அல்லாஹ் ரம் அளவில் குறிப்பிடாத எண்ணிக்கையை அல்லாவுடைய சூழல் சொல்லலாக செல்லும் இப்படி ஓதுங்கள் என்று குறிப்பிடாத எண்ணிக்கையை நீங்கள் கூறினார் இட்டு கட்டுவதாக ஆகாதா அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்ல அவர்கள் மீது இட்டு கட்டுவதாக ஆகாதா கண்ணீர் மூன்று யாசினை மகரிபுக்கு பிறகு ஒவ்வொரு யாசினுக்கும் இடையில சில திக்ரிகளை செய்ய வேண்டுமா யாருடைய மார்க்கம் இது ஆலய மார்க்கமா அல்லாஹைய மார்க்கமா உங்களுக்கு பயன் நடத்தக்கூடிய ஆலிம்களுடைய மார்க்கமா கேட்க வேண்டாம் உங்களுக்கு உங்களுக்கு சிந்திக்கக்கூடிய இல்லை இதை செய்கிறேன் இதை செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் அல்லாஹ் இதை கூறி இருக்கின்றானா அல்லாவுடைய தூதர் முகமது

நன்மை அது இல்லாத மற்ற எல்லா செயல்களும் தீமைதான் நன்மையாக கருதப்பட்டாலும் அது எல்லாம் வித ஆட்சிகள் எல்லா இல்லையா கருத்து வேறுபாடுகள் வரும் பொழுது பழைய கும்பி சுண்ணத்தி ஒருவர் சொல்கிறார் பலாத்திரை கூடாது என்று ஒருவர் சொல்கிறார் நுண்வைக்கலாம் என்று குரான் மோதலாம் என்று சொல்கிறார் தியானம் செய்யலாம் என்று சொல்கிறார் இதுவெல்லாம் நன்மைதான் இந்த நன்மையை கண்ணியமான இரவு ஒருவர் செய்யலாம் என்று சொல்கிறார் ஒருவர் சொல்கிறார் கண்ணியமான இரவாக இருந்தாலும் இந்த நன்மை அல்லா வழி சூதர் வழிகாட்டவில்லை என்று அப்படி என்றால் ஒரு முஸ்லீமாக இருந்தார்

இல்லாத அறிவிப்பாக இருக்கிறது அந்த இளவில எந்த ஊதுதலும் இல்லை இந்த நின்று வணங்கக்கூடிய வணக்க வழிபாடுகளும் இல்லை இந்த குரானுடைய ஓதுதலும் இல்லை இந்த கூட்டமும் அங்கே இல்லை சில மார்க்கறிஞர்கள் அதை வலியுறுத்துவது போல எந்த அனுமதியும் இல்லை என்று சிறந்த மார்க்கறிஞர்களோட அவர்கள் சொல்லுகிறார்கள் கண்ணியத்தில் புரிந்து கொள்ளுங்கள் ஷாபானுடைய பதினஞ்சு கண்ணியமானதுதான் அதில் மாற்றிக் கருத்து இல்லை ஆனால் அந்த இரவிலே நோன்பு வைப்பதோ அந்த இரவிலே மூன்று யார் என்று ஒரு அமைப்பை நீங்களாகவே ஏற்படுத்திக் கொள்வதோ அந்த இரவிலே

வழிகாட்டாத இந்த விஜய் ஆச்சுகளை விட்டெல்லாம் நாம் நீங்க வேண்டும் நீங்கவில்லை என்றால் நாளை மறுமையில் அல்லாஹுலாலும் விசாரணை செய்வான் இந்த அமல்களை குறித்து அந்த அமலுக்கு அல்லாஹ் அபுலாலமின் அடைச்சில என்ன பதிலை கூறப் போகிறோம் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும் நன்மை என்றால் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய சுருரும் வழிகாட்டியதான் நன்மை தீமை என்றால் அல்லாஹ் அல்லாஹுடைய சுதுரும் தடுத்ததால் தீமை இதற்கிடையே சந்தேகமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களை விட்டு ஒரு முஸ்லீம் விலகிக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் அபுல் ஆலமின் விஜய் ஆக்களை விட்டு அனாச்சாரங்களை விட்டு கொண்டு விலகிக்கொண்டு அல்லாஹ் சுதர்மா ரசுல்லாஹ் சொலல்லா வலைவர் செல்லம் இந்த வழியிலே அவருடைய தோழர்களை வழிநடத்திச் சென்றார்களோ அந்த வழியிலே மார்க்கத்தை புரிந்து செயல்படக்கூடிய பாத்திய செய் அல்லாஹ் ரஹ்லா அலமின் எனக்கு உங்களுக்கும் சந்திர அல்வானாக அல்லாஹ் ஹரபுல்லா அலமீன் எனக்கும் உங்களுக்கும் மார்க்கு கல்வியையும் அதனுடைய செழிவையும் அதனை பின்பற்றக்கூடிய பாத்திய செய் அல்லாஹ் ஹரம்புல அலமின் சந்திர நூல்வானாக அப்போது கோலி ஹாத வாஸ்தவ ஹிருல்லாஹ் அலீ வழக்கும் அன்னி அன்கும் அஸ்ஸாமு அலிகும்